I don't know.

செக்காட்டு Saudara maha menteri? Iya. Ibu duduk di mana? Di

ಎಂತ <missly> <missly> ஐயே கோடே பாரகபகதரக மேலனாய் மா மா பதமா பதமா அவையவ வந்து தொங்குறோம் என்னா நீ என்ன சமைява வந்து பொறுங்கறீடா வாசன பண்ணீனாங்களா சுந்தரதாஷா பாதா நான் எடுத்துடடா சுந்தரதாஷா பண்ணேனா வருபா हां எடுத்துடலாம் அவுற நீ பூவுல நீ ஏதோ கட்டிட்டப்பாயா இது ஏபுடா ஆமா ஆமா தான்ையா हां ஏதோ பாயகர சம்பாய் தைய கே சாக்லேட் வாட்டாரா நீங்க மேல ஆமா ஆமா நடக்குது ஒரு பேர் தான் கேல முதல்ல நான் முன்னாடி ஆ? முதல்ல முன்னாடி ஆதுல والله ஆதுவ வந்தியாரா ஏமா ஏமா ஆமா ஆமா அந்த எத்தை சையாயா வருதால அங்க கொஞ்சம் பச்சியாரா ஓஹோ தி தந்திர யாரை சையாராக ஆகுது பூலே அந்த என்னன்னு கூட தெரியல

கௌடலு பிக்குடமங்கார கவுடலு ராமலட்சண கன்னனாரு ராமராஜல கன்னனாரு எக்ஷனனமும் அப்பா ஆலேனனமும் ஆலியா ஆலேடனவு ராஜ்யம் உண்டாலே கவுடன்குடமங்கார கவுடலுண்டை அன்னி உண்டாயா ராமலட்சண கன்னனார்ண்டை ஏய் ಕೌನಗದಾ ಪಕ್ಕೋ ರಾಗ ರುಕ್ಕೊಂಡನ ಕೌನಗದಾ ಈ ಕಡಿಗೆ ಹಾಕಿಕೊಂಡು ಬಾ ಬಸ್ತಾ ಇವರಾರ ದಿಕ್ಕಿಗೆ ಇರ್ತಾರಾ ಅಯ್ಯ ಅಂತ ಜಂಬು വെಚ್ಕೊಂಡೆ ಅಂತ ಕೆನ್ನೆ ಅಂತ ಜಂಬು വെಚ್ಕೊಂಡನ ಏನಾ ಇವರಾರ ದಿಕ್ಕಿಗೆ ಇರ್ತರು ಈ ಓಹ ಇವರಾರ ನಿಂತಿಗಳಾ ಹಾ ಬಂತಾ ಬೇんど ಈಮಲೋ ಸಕ್ಕೆ ಬೆಡ್ಲೋ ಬಂತಾ ನೀನು ಏನು ಬರ್ತಯಾ ತಿನ್ನಾಕೆ ಬಾ ಸಂಬಂಗ ನೀರು ಬೆಟ್ಟಿದೆ ஓகே <laughs> பரவாயில்ல